அனைவருக்கும் வணக்கம். இன்று மதியம் இரண்டு முப்பது. வீட்டில் ரொம்ப போர் அடிச்சுது. சரி, சண்டே வயலுக்கு வரலான்னு வந்தேன். கூடவே ஒரு புக்கையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு ஒன் ஆர் டூ பேஜஸ் படிக்கலான்னு. அப்போ தான் ஏன் இந்த தனிமையை பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு டாபிக், சரி இதை கொஞ்சமாக பேசலாம் ஒரு ஐடியா. இந்த தனிமை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பிஃபோர் மேரேஜ் வரையும் அந்த தனிமையை தனிமை இருந்தும் அதை என்ஜாய் பண்ணாமல் நம்மளுக்குன்னு ஒரு கப்புள் இல்லையே, நம்மளுக்குன்னு ஒரு கம்பெனி இல்லையே ஃபீல் பண்ணுவீங்க. மேரேஜ் ஆன பிறகு அது அப்படியே ஆப்போசிட் ஆகும். நம்மளுக்குன்னு ஒரு டைம் இல்லையே, நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் இல்லையே, நம்மளால் தனிமையாக இருக்க முடியும்னு தோணும். அப்படியே காலம் போக போக அறுபது வயசில் திரும்பவும் அதே சைக்கிள் வரும். நீங்கள் தனிமை ஆகிடுவீங்க. உங்களை சுற்றியான இருக்கிற பீப்புள் எல்லாமே பிஸி ஆகிடுவீங்க. இந்த தனிமையை போக்கக்கூடிய ஒரே விஷயம் புக்கும் இந்த சின்ன சின்ன ட்ராவலும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் உங்களை வந்து அந்த புத்துணர்ச்சியாக வச்சுக்கும். மற்றபடி ஏன்னா இந்த ரெண்டுமே இருக்கிற இடத்துலேருந்து உங்களால் உலக அனுபவங்களை பெற முடியும். நிறைய அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து சில விஸ்டம் வரும். அந்த விஸ்டம் வந்து ஒரு புது கிளாரிட்டி கிடைக்கும். இந்த ரெண்டுமே ரீடிங், ட்ராவல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ராவல்னால் அப்படியே பேக்கை தூக்கிட்டு ஃபேமிலி விட்டு போகிறதில்ல. நீங்கள் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ரெண்டு தெரு தாண்டி போனீங்கனாலே அதே ஒரு ட்ராவல் தான். ஸோ ட்ராவலுக்கு ஒரு பேரியரே கிடையாது. ஸோ கடைசியாக எப்போ நீங்கள் இது போல் போர் அடிக்குது, இல்லை வந்து மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு ஒரு இடத்துக்கு வந்து அங்கே ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தனியாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.